வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அரசியல் தலைவர்கள் மாநாடு பொதுக்கூட்டம் அப்படின்னு நடத்துகிறாங்க. அதற்கு லட்சோப லட்ச தொண்டர்கள் வந்து வர்றாங்க. அது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் தொண்டர்கள் வரக்கூடிய சமயத்தில் அவர் எவ்வாறு வருகிறார்கள் அப்படிங்கிறது பல தலைவர்களுக்கு தெரிவதில்லை. சில அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறாங்க, அமௌண்ட்டை கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. சில நிர்வாகிகள் இருக்கிறாங்க, காசுலாம் வேணாம்ப்பா, தன்னுடைய சொந்த காசை நான் போட்டு வருகின்றேன் சொல்லி போட்டு அவங்க பின்னால் ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேரை கூட்டிகிட்டு வருவாங்க, பஸ்ஸு வேனெல்லாம் வச்சு. அப்படிப்பட்ட சில நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அந்த நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான பொறுப்பில் இருப்பாங்க. சரி, லட்சக்கணக்கில் காசு செலவழித்து ஆயிரக்கணக்கில் காலை செலவழித்து இந்த மாதிரி பஸ்ஸு வேன் வச்சு தொண்டர்களை வந்து அந்த மாநாட்டுக்கோ பொதுக்கூட்டத்துக்கோ இறக்குறாங்க. திருப்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி, அந்த செலவு கட்சி கொடுத்தாலும் சில பேர் வாங்குவதில்லை, சிலர் கொடுத்தாலுமே பற்றாக்குறையாக கொடுப்பாங்க. சில கட்சிகளை பார்த்தோம்னா, என்னப்பா ஒரு ஏரியாவா ஒரு வட்டம்ப்பா, இந்தாப்பா பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கூட்டிகிட்டு வாங்க சொல்லி போட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கு மேலே செலவாகுதுன்னு வைங்களேன், அதை யார் பொறுப்பு? அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த நிர்வாகி என்ன பண்ணுறான், தான் பொண்டாட்டி நகை மற்றபடி இருக்கக்கூடிய காசெல்லாம் செலவழித்து கடனாளியாக மாறிடுறான். சரி, அந்த கடனை எவ்வாறு அடைப்பது அப்படின்னா பலவிதமான தவறான செயல்கள் மூலமாக இன்றைக்கு பலவிதமான கட்சியில் உள்ளவர்கள் அடைத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக வந்து தவெகவை சேர்ந்த நிர்வாகி, அதாவது வந்து ராணிப்பேட்டை ரத்னகிரி தென் நந்தியா பாடசாலையை சேர்ந்த கௌதம், வயசு முப்பது. அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் கட்சியில் வந்து ஆற்காடு மேற்கு ஒன்றிய நிர்வாகியாக இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறார், நடந்து முடிஞ்ச போன இருபத்தி ஒன்றாந்தேதி நடந்து முடிஞ்ச மதுரை மாநாடுக்கு வந்து பொறுப்பாளராக இருந்திருக்கிறாரு. கூட்டிகிட்டு போகிறார். அவருக்கு பின்னால் வந்து நூறு நூற்றம்பது பேரை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் பொறுப்பாளர்கள், வட்ட பொறுப்பாளர் இருப்பாங்களா, எல்லாம் சேர்ந்து கூட்டிகிட்டு போகக்கூடிய சமயத்தை இவரும் அதோட சேர்ந்து கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் திரும்பி கூட்டி கொண்டாந்து இறக்கி விட்டுறார். தவெக மதுரை மாநாடு அட்டன் பண்ணிட்டு இவரும் சேர்ந்து இறக்கி விட்டுறார். பார்க்குறாரு, கடன் மேலே கடன் வாங்கி இதுக்கு போகக்கூடிய ஒரு சூழல். கட்சி சார்பாக கொஞ்சம் பணம் கொடுத்துருந்தாலுமே கூட தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. பெரும்பாலும் வந்து காசு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கொள்கையில தான் வந்து விஜய் பேசியிருக்கிறார், இன்றைக்கும் பேசிட்டு தான் இருக்கிறார். காசு கொடுக்காமல் ஓட்டு போட வேண்டும், காசு கொடுக்காமல் கூட்டத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு. அதன் அடிப்படையில் இவரும் தான் பொண்டாட்டி நகை மற்றபடி இருக்கக்கூடிய இருக்கிறவங்கள்ட்ட கடன் வாங்கி அந்த மாநாட்டுக்கு போயிட்டு அப்புறம் மற்ற நிர்வாகிகளை இறக்கி விட்டு இவரும் வந்திருக்கிறார். ராணிப்பேட்டை ரத்னகிரி வந்துட்டார். வந்த உடனே அப்புறம் அவர் கடன் வாங்கினது அப்புறம் கடன்காரன் கேட்பானா இல்லையா, பார்த்துருக்கிறார். என்ன பண்ண முடியும், ஆயிரக்கணக்கான செலவுகள் ஆகிப்போச்சு, மற்றபடி வரவுக்கு மீறிய செலவுலாம் ஆகிப்போச்சு. ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறார். அதன் அடிப்படையில் வந்து திருவண்ணாமலை பக்கத்தில் வெட்டியாந்தொழுவம் அப்படிங்கிற ஒரு ஏரியா, சீனிவாசனுடைய மனைவி மலர் அப்படிங்கிற அந்த அம்மா வந்து ஜெயபால் அப்படின்னு தான் மக வீட்டுக்கு வந்துட்டு சென்னையில வந்துட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. எங்கன்னா அப்பந்தாங்கல் கூட்ரோட்டில் பஸ்ஸில் இறங்கி போயிட்டு இருக்கிறாங்க. பஸ்லேருந்து சென்னையிலேருந்து பஸ்ஸில் வந்துட்டாங்க, பஸ்ஸில் இறங்கி போயிட்டு இருக்கிறாங்க. அப்பந்தாங்கல் கூட்ரோடு அப்படியே நடந்து அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய இது வந்து ஒண்டி குடிசை கான்செப்ட். அதன் அடிப்படை நடந்து போயிட்டு இருக்க சமயத்தில் பையன் ஏற்ற மாதிரி வந்திருக்கிறார். இந்த மாதிரி அந்த அம்மா கழுத்தில் நகையெல்லாம் போட்டிருக்கும் போல இருக்கு, வயசு அறுபது. சரி, சரியான தருணம், நம்ம வேற மாநாட்டுக்கு போயிட்டு வந்தோம், தவெக மா நம்ம நிர்வாகியாக இருந்து மதுரை மாநாட்டுக்கு போயிட்டு வந்தோம். கொஞ்சம் கடனாகி போச்சு, என்ன பண்ண முடியும், கையில் காசும் இல்லை, கடன்காரன் கடன் கேட்டுக்கிட்டு இருக்கிறான், அப்புறம் வட்டி மேலே வட்டி அவன் போடுவான், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி என்ன பண்ணிருக்காரு, அந்த அம்மா வந்திருக்கிறாங்க மலர். டக்குன்னு பார்த்த உடனே கரெக்டாக அந்த அப்பந்தாங்கல் கூடோடு வந்த உடனே அந்த அம்மா இறங்கி நடந்துட்டு போயிட்டு இருக்க சமயத்தை இவர் லிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி லிஃப்ட்டு கொடுக்குறாரு. பார்த்த உடனே ஐடியா வந்துருச்சு, ரைட்டு, இந்த நகையை அடிச்சிட்டோம்னா கட்டாயம் அதை நம்ம அடமானம் வச்சு விற்ற நம்ம கடன்காரனுக்கு கடன் கொடுத்துடலாம். மாநாடுக்கு போயிட்டு வந்த வகையில் கடனாளி ஆகிட்டோம், அந்த கடனை வந்து இதை வச்சு நம்ம கொடுத்துடலாம், வழிப்பறி செய்து இந்த கடனை கொடுத்துடலாம், இந்த க நகையை வச்சு விற்று கடனை அடமானத்தை வச்சு விற்று எப்படி கடனை கொடுத்துடலாம் சொல்லி ஐடியா பண்ணிட்டேன். என்ன பண்ணுறாரு, அந்த அம்மாட்ட நைஸாக அப்படியே அந்த அம்மா முன்னால் போயிட்டுருக்கு மலர், அதாவது வந்து எம்பி தாங்கள் சீனிவாசனுடைய மனைவி மலர் போயிட்டுருக்குறாங்க. ஆரணி பக்கத்தில் வெட்டியாந்தொழுவத்து பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. போயிட்டுருக்க சமயத்தில் இவர் நைஸாக பேசுகிறார், ஏம்மா நடந்து போயிட்டுருக்கேன், வாங்க பின்னால் வண்டியில் ஏறி உங்களுக்கு லிஃப்ட்டு கொடுக்குறேன் அப்படின்னு போய் சொன்னோன்னா அந்த அம்மா நம்பி உக்காந்துடுறாங்க. அந்த அம்மா வயசு அறுபது, வயசான பொம்பளை. உக்காந்த உடனே அப்புறம் ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து ஒண்டி குடிசை, அது அங்கே வந்து ஃபுல்லாக பாக்குத்தோப்பாக இருக்குமா, ஆள் நடமாட்டம் இருக்காது போல இருக்கு.
அந்த இடத்த சூஸ் பண்ணி தான் அவர் வந்திருப்பார் போல இருக்கு. யார்? நம்ம தவெக கௌதமம் கௌதம் யார்? தவெக ஆற்காடு மேற்கு ஒன்றிய நிர்வாகி, வயசு முப்பது. அந்த பாக்குத்தோப்பெல்லாம் வந்தவுடனே ஒரு ஐடியா பண்ணிட்டார். ஆகா, யார் நடமாட்டம் இல்லை, என்ன நம்ம ஒரு ட்ரிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, ஏம்மா கொஞ்சம் இறங்கி நில்லு, பக்கத்தில் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவாவது போகிறார். ஆமாம், பெட்ரோல் போடுவதற்காக சொல்லிட்டு போனாரா இல்லை வேறு விதமாக ஏதாவது ஆளை செட்டப் பண்ணி கூட்டிகிட்டு வந்து வேறு ஏதாவது பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவு. ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னா க கூச்சல் கத்தம் போடுவாங்க, யாரா நடமாட்டமே கிடையாது. அவர் ஏதோ ஐடியா இது பண்ணி தான் பெட்ரோல் போட வர்ற மாதிரி அந்த வண்டியை எடுத்துகிட்டு போய் அந்த மாதிரி நிற்க வச்சுட்டு போகிறார். யார் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல நாலு பேரை கூட்டிகிட்டு வந்து ஏதாவது பண்ணணும் ஒரு ஐடியா பண்ணி தான் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். அதான் ஐடியா வருது. சரி, அந்த அம்மாலும் இறங்கிக்கம்மா, நீங்கள் பாக்குத்தோடு நில்லுங்க, நான் போயிட்டு பெட்ரோல் போட்டு வந்தேன் சும்மாவாவது போகிறாரு. போன உடனே இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அப்படி நடக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வயசான அம்மா நடந்து பழகினவங்க இல்லையா, அப்படியே கட கட கடன்னு நடக்க ஆரம்பிச்சோன்னா இவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு கௌதமுக்கு, தவெக கௌதமுக்கு. என்னடா அது லட்டு மாதிரி கடத்திட்டு வந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்தோம், ரைட் ஓகே, அந்த அம்மா போயிடுச்சுன்னா நம்ம கடனை அடைக்க முடியாது, மாநாட்டுக்கு போன மதுரை மாநாடுக்கு தவெக மாநாடு போன கடனை அடைக்க முடியாது அப்படின்னு என்ன பண்ணுறார், திருப்பி வந்து அந்த அம்மாட டக்குன்னு வண்டியில் போகிற மாதிரி போய் டக்குன்னு அந்த அம்மா நடந்து போயிட்டுருக்கு. டக்குன்னு என்ன பண்ணுறாரு, கழுத்தில் இருக்கிற மூணு பவுன் செயின் செயினை அவுத்துட்டு சல்லுன்னு அவுத்து வரிப்பறி பண்ணிட்டு மூணு பவுன் செயினை அடிச்சுட்டு கிளம்பிடுறாரு. அந்த அம்மா வாழ்வான்னு கத்து, யார் யாருமே கிடையாத, அவர் போட்ட திட்டம் வேற, இந்த அம்மா நடந்த உடனே இவர் வேறு விதமாக திட்டம் மாற்றிடுறார். ஆகா நகை போ விட்டா கிடைக்காது போட்டு டக்குன்னு அத்துட்டு கிளம்பிடுறாரு. வழிபறி பண்ணிட்டு கிளம்பினோடனே அந்த அம்மா வாழ்வான்னு கத்துறாங்க. ஒன்றும் கிடையாது, பண்ண முடியாது, எல்லாம் போயிட்டாரு. அப்புறம் இந்த அம்மா ஆரணி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி மூணு பவுன் நகைக்கு மேலே இருக்குமுங்க, ஒருத்தர் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணால் அப்புறம் நான் நம்பி போன சமயத்தில் இந்த மாதிரி போ நிற்க வச்சுட்டு போனால் நடந்து போனால் தட்டு அத்துட்டு போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராலாம் போலீஸை செக்கப் பண்ணுறாங்க. செக்கப் பண்ணுறப்ப அவங்க ரெண்டு மூணு குழு கிடைக்குது. அப்புறம் வாகன சோதனை நடத்தக்கூடிய சமயத்தில் கரெக்டாக சந்தேகப்படும்படியாக கௌதம் கரெக்டாக மாட்டுறாரு. மாட்டின உடனே அப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க போலீஸு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களே, கொடுக்கக்கூடிய சமயத்தில் அவர் ஒத்துக்கிறார். என்ன ஒத்துக்கிறார் அப்படின்னா, இல்லைங்க கொஞ்சம் கடனாகி போச்சு, அதை அடைப்பதற்காக நான் அந்த நகையை வந்து வழிப்பறி செய்தேன், ஆகைய நகையை வந்து அத்துட்டு போனேன், அதை வச்சு பொழைச்சிக்கலாம்னு நினச்சி நான் கடனை அடைத்து கொள்ளலாம்னு நினச்சி அத்துட்டு போனேன், வேற ஒன்றும் கிடையாது சொல்லிட்டார். அப்படி என்னப்பா கடன் அப்படின்னு போலீஸார் கிராஸ் கேள்வி கேட்குறப்ப, இந்த மாதிரி மதுரையில் நடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி மாநாடுக்கு போன வகையில் கொஞ்சம் கடனாகி போச்சுங்க, அந்த கடனை அடைப்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடுக்கு போன வகையில் கடனாகி போச்சு, அதை அடைப்பதற்காக நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், காசு இல்லை. இந்த அம்மா போயிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நகையத்து நான் அடைக்கலாம் முயற்சி பண்ணேன், வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே போலீஸால் ரொம்ப அப்செட்டு. மற்றபடி அத்துட்டு போன நகை கிடச்சாச்சு. இன்றைக்கி வந்து அவர் வேலூர் ஜெயிலில் ஆமாம் கைதியாக இருக்கிறார், கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கார். யார்? ராணிப்பேட்டை ரத்னகிரி தென் நந்தியா பாடசாலையை சேர்ந்த கௌதம், தவெக நிர்வாகி, ஆற்காடு மேற்கு ஒன்றிய நிர்வாகி அவர். அதாவது வேறு விதமாக எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, தவெக மாநாட்டுக்கு போன வகையில் எனக்கு கடனாகி போச்சு, அந்த கடனை அடைப்பதற்காக நான் வந்து நகையை வழிப்பறி செய்தேன், அத்தேன், மூணு பவுன் நகையை அத்துட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறார். இதை வச்சு பார்க்கக்கூடிய சமயத்தில் பல அரசியல் கட்சி தலைவர்லாம் புரிஞ்சுக்க வேண்டியதான், தொண்டர்கள்லாம் எப்படிலாம் வர்றாங்க நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆமாம், கோடி கோடியாக சம்பாரித்து மற்ற அதுலேருந்து ஒரு லட்சக்கணக்கில் எடுத்துட்டு அதில் ஒரு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி அப்படி ஜாலியாக வர்றான்னு நினச்சிட்டு இருக்கீங்க. வந்துடுறாங்க. அதிகப்படியான ஒரு செலவு அப்படிங்கிறப்ப அது எவ்வாறு அடைப்பார்கள் அப்படின்னு இப்படி தான் பல பேர் போயிட்டுருக்குறாங்க. வழிப்பறி, கொலை, கொள்ளை, மற்றபடி திருடுதல் அப்படிங்கிற பேரில் வந்து பலவிதமான அரசியல் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் செயல்படுவாங்க போல இருக்கு. இந்த ஒன்று போதும்ல, ஆயிரம் சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். ஆமாம், இதை வந்து பல கட்சி தலைவர்கள், விஜய் போன்றவர்கள், மற்றபடி இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும் ஆமாம் பார்த்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிங்க. நம்ம வரக்கூடிய நிர்வாகிகள்லாம் வந்து எல்லோருமே வந்து கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதித்தவர்கள் கிடையாது. அப்படியே சம்பாதித்து உங்களுக்காக வந்தாலுமே கூட அந்த கடனை எவ்வாறு அடைக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையிலே வந்து இப்படிப்பட்ட மாநாடுகள் தேவையா அப்படிங்கிற கேள்வி தான் எழுது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.